ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளிலிருந்து நாம் நாற்பது நாட்கள் லெந்து என்னும் நாட்களை ஆசரிக்கிறோம். இதனுடைய மிக முக்கியமான ஒரு நோக்கம், நாம் நம்மை ஆராய்ந்து பார்ப்பதற்காக, ஒரு புதிய தளிர் நம் வாழ்க்கையில் தோன்றுவதற்காக ஆதி திருச்சபையிலே நியமித்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இதிலே பல விதமான குழப்பங்கள், இருக்கக்கூடாது என்று ஒரு கூட்டம், இருக்கலாம் என்று ஒரு கூட்டம், பல்வேறு விதமான கருத்து காரியங்கள் இருந்தாலும் ஆண்டவரோடு கூட நெருங்கி கிட்டி சேருவதற்கு, நம்மை தாழ்த்தி அவரை அண்டிக் கொள்வதற்கு வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த நாளுக்கான தியானத்தின் வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நீயோ உபவாசிக்கும் போது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். உபவாசம் பல்வேறு விதமாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். திருச்சபையாக இணைந்து இருக்கிற உபவாசம் என்பது வேறு, இங்கே கூறப்பட்டிருப்பது தனி மனிதனுடைய ஒரு உபவாசம். நானும் இந்த நாளிலே உங்களுக்கு தனி மனிதனுடைய உபவாசத்தை குறித்து தான் பேசுகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். நாங்கள் உபவாசம் பண்ணும்போது நீர் நோக்காமல் இருக்கிறது என்ன? நாங்கள் எங்கள் ஆத்துமாக்களை ஒடுக்கும் போது நீர் இதை அறியாமல் இருக்கிறது என்ன என்கிறார்கள். இதோ நீங்கள் உபவாசிக்கும் நாளில் உங்கள் இச்சைகளின்படி நடந்து உங்கள் வேலைகளை எல்லாம் கட்டாயமாய் செய்கிறீர்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, தனிநபருடைய உபவாசம் திட்டமிட்டு கடமைக்காக சாப்பிடாமல் இருப்பது என்பது பட்டினி. பட்டினி என்பது வேறு, உபவாசம் என்பது வேறு. உபவாசத்தினுடைய மிக முக்கியமான, அதாவது தனிநபரின் உபவாசத்தினுடைய முக்கியமான நோக்கம் ஒன்று, நம்மை தேவனோடு கிட்டி சேர. இரண்டாவது, நம்முடைய குறைவுகளை சீர் செய்து ஆண்டவருக்காக நாம் அதிகமான பணிகளை செய்து முடிக்க நீங்கள் இன்னும் இந்த ஏசாயா ஐம்பத்தி எட்டிலே சொல்லப்பட்டிருக்கும் உபவாசிக்கும் போது நாம் எப்படி இருக்க வேண்டும்? பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்துக் கொள்கிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமலும் இருக்கிறதல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். உறவுகளை சரி செய்கிறதும், ஏழை எளியவர்களை குறித்து சிந்திப்பதும், அவர்களுடைய ஆசீர்வாதம் எப்படி இருக்கும் என்பதையும் ஏசாயா ஐம்பத்தெட்டு எட்டு சொல்கிறது. அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல் உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நான் உபவாசம் உபவாசம் என்று மார்த்தட்டி கொள்வது அல்ல. வசனம் நமக்கு அப்படித்தான் சொல்கிறது. மத்தேயு ஆறு பதினாறிலே, நீங்கள் உபவாசிக்கும் போது மாயக்காரரை போல முகவாடலாயிராதேயுங்கள். அவர்கள் உபவாசிக்கிறதை மனுஷர் காணும் பொருட்டாக தங்கள் முகங்களை வாட பண்ணுகிறார்கள். அதோடு அவங்களுடைய பலன் முடிந்தது என்று மத்தேயு ஆறு பதினாறு நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவோடு கூட உன் உறவை சரி செய்து கொள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே இந்த நாற்பது நாட்களும் உபவாசத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஆனால் உங்களுடைய உபவாசம் உங்களை தேவனோடு கூட இணைக்க வேண்டும். உங்கள் உபவாசம் பரிசுத்தமானதாய் காணப்பட வேண்டும். உங்கள் உபவாசம் தேவன் காண வேண்டும், மனுஷர் அல்ல, உறவுகள் அல்ல. ஆகவே இந்த கால வேளையிலே நம்மை நாமே நிதானித்து ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை அர்ப்பணித்து உபவாசம் இருப்போம். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, திருச்சபையானது எங்களுக்கு தங்களை தாங்களை தாழ்த்தி தேவனண்டை வருவதற்கு இப்படிப்பட்ட நாட்களை நியமித்திருக்கிறது. அதை உணர்ந்து நாங்கள் பயன்படுத்தி கொள்ள, எங்களை சீர்படுத்திக் கொள்ள உதவி செய்யும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.